வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை கலாக்காய். இந்த கலாக்காயினுடைய தாவரவியல் பெயர் கேரிசியா கிராண்டென்சிஸ். குடும்பம் அப்போசைனேசி. இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா இந்தியா. இந்த கெலாக்காயில நிறைய தாது சத்துக்கள் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுது. 1970லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கெலாக்காய் ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக பள்ளிக்கு போகக்கூடிய சிறுவர்களால் விரும்பி உண்ணப்பட்ட ஒரு பொருளாக இருந்திருக்கு. இதில் வைட்டமின் ஏ, சி, இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இரத்த சோகை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இது உதவுது. கெலாக்காய் மந்தமான படிநிலையையும் பிரசவ காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வாந்தியையும் பித்த எரிச்சலால் ஏற்படக்கூடிய மயக்கத்தையும் தடுக்கக்கூடிய சக்தி இந்த மூலிகை கெலாக்காய்க்கு இருக்கு. இது பற்களில் உள்ள ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவை தடுத்து நிறுத்துது. வைட்டமின் சி அதிக அளவு காணப்படுறதுனால பசியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தா இது செயல்படுது. மஞ்சக்காமாலையை உண்டாக்காம தடுக்கக்கூடிய சக்தி இந்த கலாக்காய்க்கு இருக்கு. அதிக அளவு தாகம், நா வறட்சியை போக்கக்கூடிய சக்தி இதனுடைய வேருக்கு இருக்கு. கெலாக்காய் மருந்து எப்படி செய்யறது அப்படிங்கிற செய்முறையை இப்ப பார்க்கலாம். கலாக்காய் மருந்து செய்ய தேவைப்படும் பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, கெலாக்காய் செடியோட வேர் 1 டீஸ்பூன், சர்க்கரை 1 டீஸ்பூன். செய்முறை: சம அளவு கலாக்காய் வேர் பொடி சர்க்கரை கலந்து காலை மாலை 2 வேளை பால் இல்லைன்னா நீரில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த கோடை வெயிலால் ஏற்படக்கூடிய நா வறட்சி, தாகம் தீரும். நன்றி, வணக்கம்.